Star விஜயில் 1:30 முதல் 4 இல்லத்தரசிகளின் நேரம்.
பின்ன ஜெயில பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்ப, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
மேடம், நான் முன்னாடி இருந்த ஜெயிலர் மேடமோட பெர்மிஷனோட தான் இதை வச்சிருக்கேன்.
ஏய், இப்ப அவங்க இல்ல, நான் சொல்றதான் நீ கேட்கணும். அத குப்பையில போடணும். குடு.
இல்ல மேடம், விடுங்க மேடம், விடுங்க.
குடு.
சொன்னா கேளுங்க, விடுங்க.
குடுறி.
தயவு செஞ்சு கையை எடுங்க மேடம், விடுங்க. மேடம், நீங்க என்ன தேவையில்லாம டார்ச்சர் பண்ணி வம்பு இழுக்கிறீங்க. இது தப்பா தெரியலையா உங்களுக்கு?
ஏய், என்ன சரி தப்புன்னு விட்டு ரூல்ஸ் பேசுவ போல இருக்கு.
ஆமா, அப்படிதான் பேசுவேன். ஜெயில் ரூல்ஸ் படி இங்க இருக்க கைதிங்களோட பாதுகாப்புக்காகவும் அவங்களோட ஒழுங்கு நடவடிக்கையை கண்காணிக்கிறதுக்காகவும் தான் உங்களை வேலைக்கு வச்சிருக்காங்க. அதை விட்டுட்டு எங்களை நினைச்ச நேரத்துக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இது சட்டப்படி தப்பு. இதுக்கு 4 செக்ஷனுக்கு கீழே உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு.